முதுகலை தமிழாசிரியர்களுக்கு இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் 40 நாட்கள் தாங்க உள்ளன. படித்து கொண்டிருப்பீர்கள். வினாத்தாள் பயிற்சி மிக அவசியம். எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறோங்க. படித்தால் மட்டும் போதாது, வினாத்தாள் பயிற்சி மிக மிக அவசியம். ஒவ்வொரு அலகு வாரியாக படித்து முடித்துவிட்டு நீங்கள் வினாத்தாளை ஒரு முறை நீங்கள் தேர்வு எழுதினால்தான் அது ஒரு திருப்தி, நீங்கள் படித்ததற்கான ஒரு அடையாளமாக இருக்கும். வெற்றிக்கு வித்திடும் இந்த முறை. சரிங்களா? இது பாருங்கள், 96 வகை சிற்றிலக்கியங்கள் நம்ம வினாக்களாக கொடுத்துருக்கோம். அலகு 5ல் பாருங்கள், சிற்றிலக்கியம்னு கொடுத்துட்டு சிலபஸில் 96 வகை சிற்றிலக்கியங்கள் அறிமுகம்னு கொடுத்துட்டு அதற்கு கீழே பாருங்கள், துணைத்தலைப்புகளாக கலம்பகம், உலா, தூது, பிள்ளைத்தமிழ், குறவஞ்சி ஏற்கனவே நம்ம பதிவு கொடுத்துட்டோம். இந்த பதிவு மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கல. இந்த 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஆசிரியர்கள் கேட்டுக்கிட்டதுனால அதை எல்லாமே ஒரு 4 வீடியோக்களாக பதிவிட்டு உங்களுக்கு வினாக்களாக கொடுக்குறோம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்கிற ஆசிரியர்களுக்கும் இது முதல்ல உங்களுக்கு இந்த பதிவு வந்து சேர்ந்துடுங்க. நோட்டு போட்டு எழுதி வச்சு படிங்க. டீச்சர்ஸ் நம்மளுடைய ஆசிரியர்களுக்கும் உங்களுடைய தோழிகளுக்கும் நண்பர்களுக்கும் அனுப்புங்க, சென்ட் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க டீச்சர்ஸ், முக்கியமாக அதை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எங்களுடைய நாங்கள் வீடியோ போடுவதற்கான ஒரு அர்த்தம், எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் படித்து கொண்டிருக்கின்றீர்கள் எங்களுடைய சேனலில் அப்படிங்கிறத வந்து நாங்கள் தெரிஞ்சுக்குவோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், முதல் கேள்வி பாருங்கள், ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கோங்க. இதை படித்தாலே போதும், நாங்கள் கொடுக்குற பதிவை நீங்கள் பார்த்தாலே போதும். நீங்கள் புத்தகத்தையெல்லாம் தேடி போக வேண்டாம். நம்ம நிறைய மூலநூலாசிரியர்கள் நூல்கள்லேருந்து தான் எடுத்து கொடுக்குறோம். இதை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒரு இரு வகைப்பட்ட முதற்பொருளும் 14 வகைப்பட்ட கருப்பொருளும் 10 வகைப்பட்ட உரிப்பொருளும். பாருங்கள், இரு வகைப்பட்ட முதற்பொருளும் 14 வகைப்பட்ட கருப்பொருளும். இதை ரொம்ப சொன்னோம்னா விரிவாக சொல்கிறோம்னு டீச்சர்ஸ் ரொம்ப விரிவாக சொன்னால் அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, டைம் போயிடும் போல் இருக்குங்க. அதனால் நம்ம வினாக்களையவே கொடுத்துடலாம். சரிங்களா? இரு வகைப்பட்ட முதற்பொருளும் 14 வகைப்பட்ட கருப்பொருளும் 10 வகைப்பட்ட உரிப்பொருளும். அப்போ எத்தனை வகைகள்லாம் இருக்குன்னு பாருங்கள். முதற்பொருள் எத்தனை வகை இருக்குது, கருப்பொருள் எத்தனை, உரிப்பொருள் எத்தனை அப்படிங்கிறது இதுலேயே பார்த்துக்கோங்க. கைக்கிளை முதலுற்ற அன்புடை காமம் பகுதியவாம் கள ஒழுக்கத்தினையும் கற்பு ஒழுக்கத்தினையும் கூறுதலே எல்லையாக கட்டளை கலித்துறை நானூற்றால் பாடுவது அகப்பொருட்கோவை. சரிங்களா? தெளிவாக படிச்சுக்கோங்க. இது போதும், நீங்கள் இதை படித்து பார்த்தாலே, இதை படித்தாலே போதும். அடுத்து பாருங்க, ஆண்மகனுக்கும் பெண்மகளுக்கும் இதுவென எடுத்து கூறும் அவயங்களை, உறுப்புகள், அவயங்கள்னா உறுப்புகள், வெண்பாவாக இருப்பினும் வெளி விருத்தமாக இருப்பினும் பாதாதி கேசம் கேசாதி பாதம் வரைக்கும், தலை முதல் கால் வரை, காலிலிருந்து தலை வரைக்குமான முறை பெறலாது தொடர்ந்து பாடுவது அப்படிங்கிறது அங்கமாலை. பார்த்தீங்களா, இங்கே அபயம், அங்கம் இந்த மாதிரி PGTRB questions வந்து ஒரு 10 கொஸ்டின்களாவது வினாக்களாவது அந்த அந்த விடையிலேயே பதில் இருக்கக்கூடிய அளவிற்கு கேட்கப்படும். அந்த மாதிரி நம்ம ஸ்மார்ட்டாக நம்ம அதை வாசித்து பார்த்தோம் அப்படின்னாலே இந்த விடையை தெளிவாக நம்ம தெரிஞ்சு நம்ம எழுதுறாங்க. அப்படி எழுதுனா தாங்க வெற்றி அடைய முடியும். சரிங்களா? கடவுளை பாடி அக்கடவுளை காக்க என ஆசிரிய விருத்தம் 8ல் அந்தாதி கூறுவது மூன்றாவது. பாருங்க, கடவுளை பாடி கடவுளை அக்கடவுளை காக்க என ஆசிரிய விருத்தம் 8இல் பாடுவது அட்டமங்கலம், அஷ்டாவதானம் 8 அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா, அட்டமங்கலம். அடுத்து பாருங்க, தலைவன் கனவின்கண் ஒருத்தியை கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து இனிமையுற புணர்ந்ததை தன்னுயிர் பாங்கற்கு உரைத்ததாக நேரிசை கலிவெண்பாவால் கூறப்படுவது அனுராக மாலை. மறந்துடாதீங்க, அனுராக மாலை. தலைவன் களவின்கண் ஒருத்தியை கண்டு கேட்டு உட்டு உயிர்த்து இனிமையும் புணர்ந்ததை இனிமையுற புணர்ந்ததை இருவரும் தன்னுயிர் பாங்கிற்கு உரைத்ததாக நேரிசை கலிவெண்பாவால் கூறுவது அனுராக மாலை. அதுக்கடுத்து பாருங்க, ஐந்தாவது கேள்வி. 10 கலித்துறையும் 30 விருத்தமும். பாருங்க, 10 கலித்துறையும் 30 விருத்தமும் கலித்தாள் இசையுமாக மலை கடல் நாட்டு வருணனையும் நில வருணனையும் வான்மங்கலம் தோன்மங்கலம் பாடி முடிப்பது. இது முடி புனைந்த வேந்தற்கு, முடிசூடிய புனைந்த வெற்றி பெற்ற வேந்தருக்கு மட்டும் பாடப்படுவது அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்தாவது கேள்வி உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க, அரசன் விருத்தம். சரிங்களா? அரசனை புகழ்ந்து பாடுவது அதுதான் அரசன் விருத்தம். அடுத்த ஆறாவது கேள்வி, வெண்பா கலித்துறை அகவல் ஆசிரிய விருத்தம் சந்த விருத்தம் இவ்வகை மாறி மாறி 100 செய்யுள் அந்தாதித்து பாடுவது. அந்தாதித்து பாடுவது பாருங்க, ஆராதனை செய்து பாடுவது அலங்கார பஞ்சகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து 7, அகவற்பாவால் விரலி பாணர் கூத்தர் பொருணர் இந்த நால்வருமே ஒருவர் பரிசிற்கு போவாராக இருந்தால் அந்த பரிசு பெற்று வருவாரிடத்தில் ஆற்றிடை கண்டு தலைவன் கீர்த்தியும் கொடையும் கொற்ற சொல்வது, கொற்றத்தையும் கீர்த்தியையும் கொடையையும், கீர்த்தினா புகழ், சொல்வது என்ன அப்படின்னா ஆற்றுப்படுத்துதல். ஆற்றுப்படை. ஆற்றுப்படைனா உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? பத்துப்பாட்டு நூலில் இருக்கு. அடுத்து வெண்பாவும் அகவலும் வெண்பாவும் கலித்துறையுமாக இரண்டிரண்டாக இணைந்து வெண்பா அகவல் இணைமணி மாலை என 100 100 அந்தாதி தொடை நான்கால் பாடுவது இணைமணி மாலை. தெளிவாக பார்த்துக்கங்க. அடுத்து பாருங்க, இக்குடி பிறந்தற்கெல்லாம் இக்குணம் இயல்பு என்றும் அவற்றை நீயும் இயல்பாக உடைய என்றும் இன்னோர் போல நீயும் இயல்பாக ஈ என்று இரத்தல் என்றும் உயர்ந்தோர் அவனை வாழ்த்து கொடுத்தல், ஈ கொடுத்தல் என்று உயர்ந்தோர் அவனை வாழ்த்துவதாக கூறுவது இயன்மொழி வாழ்த்து. வாழ்த்துனாலே வந்துடும் இயன்மொழி வாழ்த்து தான். சரிங்களா?
10. முறையானே வெண்பாவும் கலித்துறையும் இருப்பது அந்தாதி தொடையால் வருவது. நேரிசை வெண்பா 10ம் ஆசிரிய விருத்தம் 10ம் அந்தாதி தொடையால் பாடப்படுவது அப்படின்னா இரட்டை மணிமாலை. அந்தாதி தொடையால் பாடப்படுவது இரட்டை மணிமாலை. கேள்வியும் கேட்கலாங்க. இரட்டை மணிமாலைங்கிறது என்னது? அந்தாதி தொடையால் பாடப்படுவது. வெண்பா கலித்துறை இருப்பது அந்தாதி தொடையால் வருவது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இரட்டை மணிமாலை. அடுத்து 11வது கேள்வி, 10 வெண்பாவும் 10 அகவலும் அந்தாதி தொடையால் 20 இணைந்து வருவது. மொத்தம் 20ஆக இணைந்து வருவது இருபா 20. இது ஏற்கனவே ஒரு கொஸ்டின் கேட்டுட்டாங்க, சரிங்களா? அடுத்து 12, இளமையிற் பருவமுற்ற தலைமகனை குலம் குடிப்பிறப்பு பாருங்க. 12வது கேள்வி, இளமையிற் பருவமுற்ற தலைமகனை குலம் குடிப்பிறப்பு பரம்பரை இவற்றால் இன்னான் என்ப தோன்ற தலைமையாய மாதர் நெருங்கிய வீதி இடத்தில் அவன் பவனி வர பேதை முதலிய 7 பருவ பெண்களும் கண்டு தொழ உலா வந்ததாக நேரிசை கலிவெண்பாவால் பாடப்படுவது. அப்போ உலா இலக்கியம் நேரிசை கலிவெண்பாவால் பாடப்படுகிறது. அதுவும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? 12வது கேள்வி. அப்போ உலா. 13. களவில் ஒரு பெண்ணை கண்டு களவி இன்பம் நுகர்ந்தோன் விழித்த பின் அவள் பொருட்டு மடலூர்வோன் என்பதை கலிவெண்பாவால் முற்றுவிப்பது, முடித்து வைப்பது, கூறுவது, முடித்து வைத்து கூறுவது. 13வது கேள்வி உலாமடல். மடல்னாலே உலாமடல். இங்கே மடல்னு வந்திருக்கு இல்லையா? 14வது கேள்வி, கடவுள் வணக்க முறையே மூத்த பள்ளி இளைய பள்ளி குடும்பன் வரவோடு அவன் பெருமை கூறுதல், குயிர் கூட்டல் கூ கேட்டல், மழை வேண்டி கடவுள் பரவுதல், மலைக்குறி ஓர்தல் கேட்டல், இது எல்லாமே வந்து மூத்த பள்ளி இளைய பள்ளி முறையீடு இது வந்தாலே உலர்த்தி பாட்டு தான், சரிங்களா? மாற்றாரது ஊர்ப்புற உளிங்கை பூ மாலை சூடி படை வளைப்பதை கூறுவது. 15வது கேள்வி உளிங்கை மாலை. மாற்றாரது ஊர்ப்புறம் உளிங்கைப்பூ மாலை சூடி படை வளைப்பதை கூறுவது உளிங்கை மாலை. அடுத்து 16வது கேள்வி, திருமால் பிறப்பு பத்தினையும் பாருங்க, திருமால் பிறப்பு பத்தினையும் ஆசிரிய விருத்தத்தால் கூறுவது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். உற்பவ மாலை. திருமால் பிறப்பு பத்தினையும் ஆசிரிய விருத்தத்தால் கூறுவது உற்பவ மாலை. இந்த 16 வினாக்களுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அப்படியே மேலோட்டமாக நீங்கள் படிச்சுட்டு வந்துருங்க 96 வகை சிற்றிலக்கியங்களும். அடுத்த வீடியோவில் வந்து மீதி 17லிருந்து நம்ம பார்க்கலாங்க. 4 வீடியோக்கள்லேயுமே உங்களுக்கு 96 வகை சிற்றிலக்கியங்களை வினாவிடை குறிப்புகளாக நம்ம கொடுக்குறோம். பயனுள்ளதாக இருக்கும் டீச்சர்ஸ். உங்களுடைய வெற்றிக்கு வித்திடும் இந்த சேனல் எப்பொழுதுமே உங்களது ஆதரவு வேண்டி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம். வினாத்தாள் வேணும் அப்படின்னா எங்களை அணுகுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுத்துருப்போம், பார்த்துக்கோங்க. சரிங்களா? கூப்பிடுங்க, உங்களுக்கு பிடிஎஃபாக நம்ம அனுப்புகிறோம். நன்றி, வணக்கம்.